அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக எஸ்ஐபி S W P மூலம் ரூ ஒரு லட்சம் மாதம் சம்பாதிப்பது எப்படி என்பது பற்றி தான். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வது நம்ம ரிஸ்க்கு குறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஃபண்டு மேனேஜர் பார்த்துக்கிறாரு. அந்த fund manager high qualified person, நம்ம ஒர்க்கெல்லாம் அவரே பார்த்துக்கிறாரு. அதனால் மியூச்சுவல் ஃபண்டுனா நம்ம கவலைப்பட தேவையில்லை. மியூச்சுவல் ஃபண்டு செலக்ட் பண்ணுறது மட்டும்தான் நம்ம வேலை. எஸ்ஐபி என்றால் என்ன அப்படிங்கிறது தான். எஸ்ஐபி என்றால் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அதாவது மாதம் மாதம் நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிறத பிடித்து அதை மியூச்சுவல் ஃபண்டில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த ஃபண்டு மேனேஜர் அந்த ஃபண்டை வந்து பிரித்து போடுவார். நம்ம எந்த தேதியில் குறிப்பிடுறோமோ அந்த தேதியில் வந்து பேங்க்லேருந்து அவங்களே டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. டிடெக்ட் பண்ணி அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு அந்த பேங்க்கு அனுப்பிடும். அந்த மியூச்சுவல் ஃபண்டில் போய் மாதம் மாதம் அந்த தேதியில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இந்த பிளான் மூலமாக என்ன மிக முக்கியமான விஷயம், இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, மார்க்கெட்டினுடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் பொழுது அந்த இறக்கத்தில் இருக்கும்போது அந்த ஷேர்களை வாங்கும்போது நம்மளுக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்றத்தில் இருக்கும் போதும் அந்த தேதியில் வாங்கிடுவாங்க. அந்த ஷேர் நம்ம ஃபண்டு மேனேஜர் வாங்குகிற ஷேர் வந்து இறக்கத்தில் இருக்கும்போது வாங்கும்போது நம்மளுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். அதனால் நம்ம வந்து ஃபண்டை வந்து மூணு மூணு ஃபண்டாக மூணு வகையாக பிரித்து போடணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பல வீடியோக்களை போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதாவது large cap fund, mid cap fund, small cap fund, இப்படி மூணாக பிரித்து ஒரு ஐந்து இல்லைன்னா ஆறு ஃபண்டில் இன்வெஸ்ட் செய்யுங்க. இது வந்து நம்மளுக்கு பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே நம்மளுக்கு கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டில் நம்மளுக்கு லாபம் கிடைக்குது. இந்த பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே லாபம் கொடுக்குற ஒரு பத்து டு பத்து ஃபண்டுக்கு மேலே நான் அதை இதிலெல்லாம் பழைய வீடியோக்களை கொடுத்துருக்கேன்.
அதனால் நீங்கள் கமெண்ட்ஸில் குறிப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதே சமயத்தில் கமெண்ட்ஸில் நீங்கள் வச்சுருக்க ஷேர்ஸை பற்றியும் கேளுங்க. அது எவ்வளோ பர்சன்டேஜ் ஃபண்டமெண்டல் ஷேர் ஷேராக இருக்குது அப்படிங்கிறத உடனுக்குடன் நான் தெரிவிக்கிறேன். அதே சமயத்தில் நீங்கள் வச்சுருக்கிற மியூச்சுவல் ஃபண்டை பற்றியும் கேளுங்க. அதை பற்றியும் நான் உடனே கமெண்ட்ஸில் உங்களுக்கு பதில் ரிப்ளை உடனே கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் வந்து பயனடையலாம். அதே போல் அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன கேள்விகளை கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு உண்டான விடைகள்லாம் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ணுறது மிக மிக ஈஸி. ஐந்து நிமிடங்களில் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செ செஞ்சிடலாம். அதற்கும் video போட்டிருக்கேன், எப்படி எப்படி அந்த ஆப்பை இறக்கி உடனே இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்களும் பாருங்கள். அதே சமயத்தில் ஐடி நிறுவனங்கள் சொந்த தொழில் செய்பவர்கள்லாம் எப்படியும் மாதம் ஒரு ஐம்பதனாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிப்பீங்க. அவங்க வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது ரொம்ப ஈஸி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பதினஞ்சாயிரம் வீதம் பதினஞ்சு வருஷத்துக்கு மினிமம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரீங்க. அதற்கு பதினெட்டு percent compound interest mutual fund கண்டிப்பாக கொடுக்கும். அதை பற்றி சைடில் நான் எக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு கால்குலேட்டர் மூலமாக க்ரீன் ஷாட்டில் போட்டிருக்கேன், பாருங்கள். பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் வீதம் போடும்போது பதினெட்டு பர்சன்ட்டு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு போடும்போது ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் வருகிறது. அதாவது நம்மளுக்கு கிடை கிடைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் நம்மளுக்கு கிடைக்குது. இதை வந்து S W P மூலம் மாதம் மாதம் ஒரு லட்சம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது பதினைந்து வருடங்கள் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். S W P அப்படின்னா என்றால் என்ன அப்படிங்கிறது சொல்கிற விளக்கங்கள். Systematic withdrawal plan. இந்த பிளான் மூலமாக நீங்கள் வந்து மாதம் ஒரு லட்சம் நீங்கள் போட்டிருக்க மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் எத்தனை வகையான மியூச்சுவல் ஃபண்டு போட்டிருக்கீங்களோ அதில் அப்படியே வந்து அதை டிவைட் பண்ணிங்க. டிவைட் பண்ணி ஒவ்வொரு ஃபண்டுலேயும் கரெக்டாக பிரித்து எடுத்துருங்க. அது எப்படி எடுக்கிறதுன்னா, இப்போ நான் வந்து இது வரைக்கும் எடுக்கலை, என்னுடைய ஃப்ரெண்டு எடுத்திருக்காரு. அவரும் ஆக்சிஸ் பேங்கில் தான் போட்டிருக்காரு. ஆக்சிஸ் பேங்க் மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக ஆக்சிஸ் மொபைல் ஆப்பில் இருந்து எடுத்திருக்காரு. அதை வந்து ரெடீம் பட்டனை நம்ம அழுத்துறோம். அழுத்துனோன்னா பர்பஸ் அப்படிங்கிறது கேட்கும். நீங்கள் என்ன செலவுக்கோசரம் அதை எடுக்கிறீங்கன்ட்டு. அது வந்து ஸ்கூல் ஃபீஸு, மேரேஜு, இப்படி ஏதாவது ஒரு பர்சனல் இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எது வேணாலும் அதில் போட்டுக்கலாம். அப்புறம் என்ன தேதி அப்படின்னு கேட்கும். எவ்வளோ அமௌண்ட்டு மாதம் மாதம் எந்த தேதியில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அதெல்லாம் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தேதியான மாதம் மாதம் கரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்துடும். நீங்கள் ஒரு லட்ச ரூபா வர மாதிரி மாதம் வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷம் கழித்து நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். அது இப்போல்லாம் மூணு நாளில் அக்கௌண்ட்டில் வந்துடும். அதெல்லாம் நீங்கள் பதினஞ்சு வருஷம் கழித்து எடுக்கும் போதெல்லாம் உடனே அப்டேட்லாம் அதிகமாகிருக்கும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் பதினஞ்சாயிரரூவா அமௌண்ட்டு மாதம் மாதம் எஸ்ஐபி மெத்தடில் நீங்கள் வந்து பணம் வந்து செலுத்தி கொண்டே வர வேண்டும். கரெக்டாக பதினஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா எடுத்துக்கலாம். அப்புறம் அதே சமயத்தில் இருபது வருஷம் அப்படியே அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு லட்சம் ஒரு லட்சம் எடுத்துக்கிறீங்க. கரெக்டாக இருபது வருஷம் முடிவடையும் போது நீங்கள் வந்து எஸ்ஐபியில் போடுறத நிறுத்திடலாம். பதினஞ்சாயிரம் நீங்கள் மாதம் மாதம் செலுத்துவதை நிறுத்தி விடலாம். பிறகு வந்து மாதம் மாதம் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாயை எடுத்துக்கலாம். டபுள் S W P method மூலமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அது எத்தனை வருஷம் எடுக்கிறீங்கிறது நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஆயுள் முழுசும் அதை எடுத்துக்கலாம். அப்போ அந்த எடுத்ததும் நீங்கள் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் எடுத்துகிட்டே வரும்போது நீங்கள் இறுதி காலத்தில் நீங்கள் நாமினி போட்டிருப்பீங்க. அந்த நாமினிக்கு வந்து உங்களுடைய அமௌண்ட் வந்து இரு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் எடுத்தது போக மிச்சம் வந்து நீங்கள் இறந்த பிறகு உங்கள் குடும்பத்துக்கு மிகப்பெரிய சொத்தாக நீங்கள் கொடுப்பீர்கள். எனவே இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானை நீங்கள் பண்ணணுன்னா பதினஞ்சு வருஷம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபண்டுங்களை நல்லா தேர்ந்தெடுத்து மாதம் மாதம் நீங்கள் வந்து போட்டு செலுத்தி கொண்டே வரும் பொழுது, இன்வெஸ்ட் செய்து வரும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகிறீர்கள். அதே சமயத்தில் உங்களுடைய குடும்பமும் பெரிய கோடீஸ்வர குடும்பமாக மாறிடும். அதனால் இதை கன்சிடர் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே இதில் ஒவ்வொன்றா குறிப்பிட்டு குறிப்பிட்டு கொண்டே வருகிறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்களா போதும். அதனால் பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நிறையா வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதே சமயத்தில் மாதம் மாதம் நீங்கள் ஒரு பென்ஷன் மாதிரி இதை எடுத்து ஒரு குடும்ப செலவிற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளப் போகிறீர்கள். இது பிற்காலத்தில் வருங்காலத்தில் நீங்கள் வந்து ஒரு செல்வ செழிப்போடு ஒரு ராஜா மாதிரி வாழலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.